வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் நேற்று நடைபெற்ற மூன்றாவது கட்ட வாக்குப்பதிவில் 64.58% வாக்குகள் பதிவாகியுள்ளன. கனடா அரசு பிரிவினைவாதிகளுக்கும் குற்றவாளிகளுக்கும் ஆதரவாக செயல்படுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என இந்தியா மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. கேரளாவில் கொசுக்களால் பரவும் வெஸ்ட்லைன் ஃபீவர் என்ற புதிய வகை வைரஸ் காய்ச்சல் குறித்து எச்சரிக்கையுடன் இருக்குமாறு மாநில அரசு பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. ரஷ்ய அதிபராக திரு விளாடிமிர் புதின் தொடர்ந்து ஐந்தாவது முறையாக நேற்று பதவியேற்றார். சவுதி அரேபியாவில் நடைபெறும் ஸ்மாஷ் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மணிகா பத்ரா காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இன்று விளையாடுகிறார். இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலில் நேற்று நடைபெற்ற மூன்றாவது கட்ட வாக்குப்பதிவில் 64.58% வாக்குகள் பதிவாகியுள்ளன. 10 மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தில் மொத்தம் 93 தொகுதிகளில் நேற்று வாக்குப்பதிவு நடைபெற்றது. மூன்றாவது கட்ட வாக்குப்பதிவு பொதுவாக அமைதியாகவும் விறுவிறுப்பாகவும் நடைபெற்றதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. கடுமையான வெப்ப அலையையும் பொருட்படுத்தாமல் அனைத்து தரப்பு மக்களும் ஆர்வமுடன் வாக்களித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அஸ்ஸாமில் 81.71 சதவீதமும், பீகாரில் 58.18 சதவீதமும், சத்தீஸ்கரில் 71.06 சதவீதமும் வாக்குகள் பதிவாகியுள்ளன. யூனியன் பிரதேசமான தாத்ரா நகர் ஹவேலி, டாமன் டையூவில் 69.87 சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. கோவாவில் 75.2 சதவீதமும், குஜராத்தில் 59.51 சதவீதமும், கர்நாடகாவில் 70.41 சதவீதமும், மத்திய பிரதேசத்தில் 66.05 சதவீதமும், மகாராஷ்டிராவில் 61.44 சதவீதமும், உத்தரப்பிரதேசத்தில் 57.34 சதவீதமும் மற்றும் மேற்கு வங்கத்தில் 76.52 சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளன. இதுவரை 20 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் 283 மக்களவைத் தொகுதிகளில் வாக்குப்பதிவு முடிவடைந்துள்ளது. மூன்றாம் கட்ட தேர்தலில் பிஜேபி மூத்த தலைவர்கள் திரு அமித் ஷா, திரு மன்சுக் மாண்டவியா, திரு ஜோதிராதித்ய சிந்தியா, திரு பிரகலாத் ஜோஷி, திரு சிவராஜ் சிங் சௌகான் ஆகியோர் போட்டியிட்டனர். காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு திக்விஜய் சிங், சமாஜ்வாதி கட்சியின் மூத்த தலைவர் திருமதி டிம்பிள் யாதவ், தேசியவாத காங்கிரஸ் சரத்பவார் பிரிவில் திருமதி சுப்ரியா சுலே ஆகியோர் இத்தேர்தலில் போட்டியிட்டனர். மூன்றாவது கட்ட மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவை 23 நாடுகளைச் சேர்ந்த 75 சர்வதேச தூதுக்குழுவினர் 6 மாநிலங்களில் பார்வையிட்டனர். தேர்தலுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் வாக்குப்பதிவு எந்திரங்கள் பாதுகாப்பாக கொண்டு செல்லப்படுவதை அவர்கள் பார்வையிட்டனர். வாக்காளர்களிடையே தேர்தல் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டதையும் வெளிப்படைத்தன்மையாக தேர்தல் நடைமுறைகள் இருப்பதையும் பன்னாட்டு தூதுக்குழுவினர் வரவேற்றனர்.
ஹிமாச்சல பிரதேசத்தில் தனது 4 நாள் பயணத்தை முடித்துக் கொண்டு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று புதுதில்லி திரும்புகிறார். நேற்று அம்மாநிலத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற தாராதேவி கோயில் மற்றும் சங்கட்மோச்சான் கோயில் ஆகிய இடங்களுக்கு சென்று வழிபட்டார். ஷிம்லாவில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க கெய்டி அரங்கில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மாபெரும் கலை கலாச்சார நிகழ்ச்சியிலும் அவர் பங்கேற்றார். ஆளுநர் மாளிகையில் அளிக்கப்பட்ட சிறப்பு விருந்திலும் அவர் கலந்து கொண்டார். கேரளாவில் வெஸ்ட்லைன் ஃபீவர் எனப்படும் புதிய வகை வைரஸ் காய்ச்சல் குறித்து எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அம்மாநில அரசு பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. இது தொடர்பாக மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் திருமதி வீணா ஜார்ஜ் அளித்த பேட்டியில், கியூலெக்ஸ் என்ற கொசுக்களால் பரவும் இந்த வைரஸ் காய்ச்சல் திரிசூர், மலப்புரம், கோழிக்கோடு மாவட்டங்களில் காணப்படுவதாக கூறியுள்ளார். இதனையடுத்து மாநிலம் முழுவதும் தீவிர கொசு ஒழிப்பு பணியில் ஈடுபடுமாறு சுகாதாரம் மற்றும் உள்ளாட்சித்துறை அமைப்புகளுக்கு அவர் உத்தரவிட்டுள்ளார். தலைவலி, காய்ச்சல், உடல்வலி, அரிப்பு போன்றவை ஏற்பட்டால் உடனடியாக சிகிச்சை எடுத்துக் கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆரம்ப கட்டத்திலேயே வெஸ்ட்லைன் ஃபீவரை கட்டுப்படுத்தினால் அதன் பரவலை தடுக்க முடியும் என்றும், இந்நோயை குணப்படுத்துவதற்கு குறிப்பிட்ட மருந்துகளோ தடுப்பு மருந்தோ தற்போது இல்லை என்றும் திருமதி வீணா ஜார்ஜ் கூறினார். காஷ்மீர் பள்ளத்தாக்கில் திங்கட்கிழமை நள்ளிரவில் சுட்டுக் கொல்லப்பட்ட 2 தீவிரவாதிகளில் ஒருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளார். அந்த தீவிரவாதி தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் என்ற தீவிரவாத அமைப்பின் முக்கிய படைத்தளபதியான பசித் தர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது செய்திப் பிரிவுக்கு பேட்டியளித்த காஷ்மீரின் காவல்துறை தலைவர் திரு வி.கே. விர்தி, தீவிரவாதி பசித் தர் மீது 18 வழக்குகள் உள்ளன என்றும், காஷ்மீர் பள்ளத்தாக்கில் காவல்துறையினர், பொதுமக்கள், சிறுபான்மையினர் என பலரை இரக்கமின்றி கொலை செய்த குற்றவாளி என்றும் அவர் கூறினார். பசித் தரை கைது செய்ய உதவுவோருக்கு 10 லட்சம் ரூபாய் சன்மானம் அறிவிக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். குல்காம் மாவட்டத்தில் உள்ள காஷ்மீர் பள்ளத்தாக்கு பகுதியில் பாதுகாப்பு படையினர் தொடர்ந்து தீவிரவாதிகளை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணி செய்தி அறிக்கை. கனடா அரசு பிரிவினைவாதிகளுக்கும் குற்றவாளிகளுக்கும் புகலிடம் அளிப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என இந்தியா மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. நேற்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால், இந்தியாவில் அரசியல் தலைமைக்கு எதிராக செயல்பட்டு வரும் பிரிவினைவாதிகள் மற்றும் தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக கனடா செயல்படுவது இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை பாதிக்கும் என பலமுறை அந்நாட்டிடம் வலியுறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். கனடாவில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகளை அச்சுறுத்தும் வகையில் அந்நாட்டில் சுவரொட்டி விளம்பரங்கள் பிரிவினைவாத அமைப்புகளால் ஒட்டப்பட்டுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். வன்முறைகளை ஊக்குவிப்பதும் கொண்டாடுவதும் நாகரிகமான சமுதாயத்தின் அடையாளமாக கருத முடியாது என்றும் அவர் கூறினார். ஜனநாயகத்தில் நம்பிக்கை கொண்டுள்ள நாடுகள் சட்ட வரம்புக்கு உட்பட்டு நடந்து கொள்ள வேண்டும் என்றும், கருத்து சுதந்திரம் என்ற பெயரில் பிரிவினைவாத அமைப்புகளை ஊக்குவிக்கக் கூடாது என்றும் திரு ஜெய்ஸ்வால் கூறினார். கனடாவில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகளுக்கான பாதுகாப்பை அந்நாடு உறுதி செய்ய வேண்டும் என்றும் வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் கூறினார்.
ரஷ்ய அதிபராக திரு விளாடிமிர் புதின் தொடர்ந்து ஐந்தாவது முறையாக நேற்று பதவியேற்றார். வரும் 6 ஆண்டுகளுக்கு அவர் இப்பதவியில் இருப்பார். மாஸ்கோ நகரின் கிராண்ட் கிரெம்ளின் அரண்மனையில் நடைபெற்ற வண்ணமிகு நிகழ்ச்சியில் அவர் பதவியேற்றார். கடந்த மார்ச் மாதம் நடந்த ரஷ்ய அதிபர் தேர்தலில் திரு விளாடிமிர் புதின் மாபெரும் வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் 2 காற்றாலைகள் அமைப்பது உட்பட பல்வேறு பசுமை எரிசக்தி திட்டங்களை மேற்கொள்வதற்கான ஒப்பந்தத்தை அந்நாட்டு அரசு இந்தியாவில் உள்ள தனியார் நிறுவனத்துடன் மேற்கொண்டுள்ளது. அந்நாட்டின் மின் தேவையை பூர்த்தி செய்வதற்கு 442 மில்லியன் டாலர் முதலீட்டில் 484 மெகாவாட் மின் உற்பத்தி இத்திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படவுள்ளன. பங்களாதேஷில் உள்ள ரோஹிங்கியா மக்களுக்கு உதவ புலம்பெயர்ந்தோருக்கான சர்வதேச அமைப்பு அதிக நிதியுதவி அளிக்க வேண்டும் என்று அந்நாட்டு பிரதமர் திருமதி ஷேக் ஹசீனா வலியுறுத்தியுள்ளார். தற்போது அளிக்கப்படும் நிதி அவர்களுக்கான நலத்திட்ட உதவிகளை மேற்கொள்வதற்கு போதிய அளவில் இல்லாததால் மேலும் பல ஆதாரங்களில் இருந்து நிதியுதவி பெறுவதற்கான முயற்சியை புலம்பெயர்ந்தோருக்கான அமைப்பு மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். டாக்கா வந்திருந்த அந்த அமைப்பின் தலைவர் திரு அமி போப்பை திருமதி ஹசீனா நேரடியாக சந்தித்து இந்த கோரிக்கையை விடுத்தார். சவுதி அரேபியாவில் நடைபெறும் ஸ்மாஷ் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மணிகா பத்ரா காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இன்று விளையாடுகிறார். முன்னதாக 32வது சுற்றுக்கு நடைபெற்ற போட்டியில் உலகின் 2ஆம் இடத்தில் உள்ள சீன வீராங்கனை வாங் மன்யுவை 3-1 என்ற ஆட்டக்கணக்கில் தோற்கடித்து காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு தகுதி பெற்றார். கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் யஷாஸ்வினி ஹர்மித் தேசாய் இணை காலிறுதி சுற்றில் சீன இணையிடம் தோல்வியடைந்தது. மற்றொரு இந்திய இணையான ஐகா முகர்ஜி சுதீர்த்தா முகர்ஜி தென்கொரிய ஜப்பான் கலப்பு இணையிடம் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் தோல்வியடைந்தது. IPL cricket போட்டியில் தில்லி அணி ராஜஸ்தான் அணியை 20 ரன் வித்தியாசத்தில் வென்றது. முதலில் களமிறங்கிய தில்லி அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 8 விக்கெட் இழப்பிற்கு 221 ரன் எடுத்தது. 222 ரன் என்ற வெற்றி இலக்குடன் களமிறங்கிய ராஜஸ்தான் அணி 20 ஓவரில் 8 விக்கெட் இழப்பிற்கு 201 ரன் மட்டுமே எடுத்து தோல்வியை தழுவியது. இன்று இரவு 7:30 மணிக்கு ஹைதராபாத்தில் நடைபெறும் IPL கிரிக்கெட்டில் லக்னோ ஹைதராபாத் அணிகள் மோதுகின்றன. கஜகஸ்தானில் நடைபெறும் 22 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய குத்துச்சண்டை போட்டியில் இந்திய அணியினர் 12 தங்கம், 14 வெள்ளி, 17 வெண்கலம் என மொத்தம் 43 பதக்கங்களை வென்று சாதனை படைத்துள்ளனர். நேற்று மட்டும் 7 தங்கப் பதக்கங்கள் உட்பட 21 பதக்கங்களை வென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஆடவர் 48 கிலோ எடைப்பிரிவில் விஸ்வநாத் சுரேஷ் சாம்பியன் பட்டம் வென்றார். 60 கிலோ எடைப்பிரிவில் ஆகாஷ் குர்கா கஜகஸ்தானின் ரஸ்லானை வென்றார். மகளிர் பிரிவில் இந்திய ஒலிம்பிக் வீராங்கனை பிரீத்தி 54 கிலோ எடைப்பிரிவில் கஜகஸ்தான் வீராங்கனை எலினாவை வென்று சாம்பியன் பட்டம் வென்றார். 57 கிலோ எடைப்பிரிவில் பூனம் புனியா கஜகஸ்தான் வீராங்கனையை வென்றார். 63 கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் பிரச்சி இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் நேற்று நடைபெற்ற மூன்றாவது கட்ட வாக்குப்பதிவில் 64.58% வாக்குகள் பதிவாகியுள்ளன.
கனடா அரசு பிரிவினைவாதிகளுக்கும் குற்றவாளிகளுக்கும் ஆதரவாக செயல்படுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என இந்தியா மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. கேரளாவில் கொசுக்களால் பரவும் வெஸ்ட்லைன் ஃபீவர் என்ற புதிய வகை வைரஸ் காய்ச்சல் குறித்து எச்சரிக்கையுடன் இருக்குமாறு மாநில அரசு பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. ரஷ்ய அதிபராக திரு விளாடிமிர் புதின் தொடர்ந்து ஐந்தாவது முறையாக நேற்று பதவியேற்றார். சவுதி அரேபியாவில் நடைபெறும் ஸ்மாஷ் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மணிகா பத்ரா காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இன்று விளையாடுகிறார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.